Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராமங்களில் இருக்கிற சிறு தெய்வங்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்டவங்களா இருப்பாங்க. தாலி செயினுக்காக, பாம்படத்துக்காக, குண்டுமணி மூக்குத்திக்காக கூட கொடூர முறையில் கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. இந்த கொலைகள் பெரும்பாலும் ஆள் நடமாட்டம் இல்லாத காடுகளில், கழனிகளில் நடக்கும். விருதுநகர் மாவட்டம் ராணி சேதுபுரம் கிராமத்தை சேர்ந்த சத்யபாமா அப்படிங்கிற ஒரு பெண் இப்படி தான் அவங்களோட வயக்காட்டிலேயே கொடூர முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தாங்க. ஆனால் அவங்களோட நகை எதுவும் திருட்டு போகலை. அப்புறம் எதுக்கு சத்யபாமாவை கொல்லணும்?
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி நகர் சுற்றியுள்ள நிறைய கிராமங்களுக்கான ஒரே டவுனாக இருப்பதால் எப்போதும் மக்கள் நடமாட்டம் அதிகம். திருச்சுழிக்கு அப்படியே நேர் எதிராக இருக்கிறது பக்கத்தில் உள்ள ராணி சேதுபுரம் கிராமம். காற்றின் ஓசையையும் பறவைகளின் ஓசையையும் தவிர வேறு எதுவும் ஒலிக்கவில்லை. கிராமத்தின் எல்லா தெருக்களும் வெறிச்சோடியே இருக்கின்றன. ஒரு சில வீடுகளில் வாசலில் வயதானவர்கள் அமர்ந்திருக்கின்றனர். வேறு யாருமே அங்கு இல்லை. இளைஞர்களை பார்க்கவே முடியவில்லை. ஊருக்குள் தான் இப்படி என்றால் வயல்காட்டுக்குள் இதைவிட மோசம். பருத்தி, மக்காச்சோளம், உளுந்து என புஞ்சை நிலங்கள் பறந்து கிடக்கின்றன. சமீபத்திய மழை செழிப்பில் விருதுநகரின் இயல்பை தாண்டிய பசுமையில் இருந்தது புஞ்சைக்காடு. இவ்வளவு செழிப்பில் இருந்தாலும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை ஆள் நடமாட்டமே அங்கு இல்லை. சென்னையில் வேலை நெருக்கத்தை தாங்க முடியாமல் புலம்பும் பலரின் கனவு கிராமம் போல் நிசப்தத்திலேயே இருக்கிறது ராணி சேதுபுரம். இவ்வளவு அமைதியும் நிசப்தமும் கடந்த திருக்கார்த்திகையின் போது உடைந்து போனது. ஊரில் பல போலீஸ் வாகனங்களும் புஞ்சைக்காடு முழுவதும் ஆட்களுமாக நின்றனர். இந்த திடீர் பதட்டம் அந்த ஊர் பறவைகளுக்கு கூட புதிதாய் இருந்தது.
காட்டுக்கே போக முடியாமல் வீட்டில் தான் இருக்கேன். நாங்கள் சம்சாரியா 10-50 இருக்க காடு அடிக்கிறோம். என் நேரம் நாங்கள் வீட்டில் இருக்க முடியுமா? ஒரு சம்சாரத்தானே பார்த்துக்கிட்டு.
இன்னைக்கு இப்படி நடந்துருச்சு, நாளைக்கு நம்ம எப்படி பிஞ்சைக்கு போகிறது அப்படின்னு இருக்கோம்.
எப்படி நாளைக்கு இந்த பிள்ளைங்க நடந்து எமக்கு நடந்துருமில்ல, நடக்காமல் எங்கே போகும்?
எப்படி போக முடியும்?
ராணி சேதுபுரத்து மக்கள் இந்த அசம்பாவிதம் நடக்கும் என்று அறிந்தே இருந்தனர்.
ஏனெனில் சென்ற வருடம் இதே கார்த்திகை மாதத்தில் வயல்காட்டிற்கு சென்றிருந்த சுப்புலட்சுமிக்கு நிகழ்ந்ததை இன்னும் யாரும் மறக்கவில்லை.
ஊர்ல இருக்கணும்னு நினைச்சா அவங்களை ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. இல்லைன்னா எங்களுக்கு தெரிஞ்சா நாங்க அப்படித்தான் அப்படி இருந்தா தான் நாங்கள் இருக்க முடியும்.
நாங்கள் பார்த்துக்கிறோம். நீ செய்யாட்டா நாங்கள் ஊரில் வந்து பார்த்துக்கிறோம்.
இல்லைன்னு இருக்கவே முடியாது. இந்த ஊர்ல நாங்கள் ஊர் விட்டு போக வேண்டியதான், ஒன்றும் செய்யவும் முடியாது.
இருக்க முடியாது, நாங்கள் இருக்கவே முடியாதுய்யா. போகணும், செய்யவும் முடியாது.
என்னத்தை சொல்றது, செய்ய முடியாது.
இல்லாட்டா நாங்கள் எது செஞ்சால் தான் செஞ்சபடி, நீங்கள் பார்த்து செஞ்சால் தான் செஞ்சபடி, இல்லாட்டா இருக்கவே முடியாது.
போன வட்டம் ஆமாம், போன வட்டம் கேஸ் கொடுத்து நீங்கள் எதுவுமே எடுக்கலை.
நாங்கள் எடுக்கலை.
நாங்களும் எங்களுக்கு முடிஞ்சாலும் அந்த பிள்ளையை கூப்பிட்டுக்கிட்டே திரிஞ்சோம், எதுவுமே இது நாள் வரைக்கும் எதுவும் செய்யலை.
சென்ற வருடம் குழந்தைகள் இல்லாத சுப்புலட்சுமி கணவருடன் சேர்ந்து வயல்காட்டிற்கு சென்றபோது இதே ஊரைச் சேர்ந்த அழகர் என்பவன் வழிமறித்திருக்கின்றான். பயந்து போன சுப்புலட்சுமியிடம் தவறாக நடக்க பார்த்திருக்கின்றான்.
என்னையே பின்னாடி சேலையை பிடிச்சி இழுத்து, என்னை இழுக்காதப்பா, என்னையே நான் உனக்கு கூட பிறந்த அக்கா அனாக்கா, என் கம்மலை தரேன், என் தாலியை தரேன், என்னையே என்னை ஒன்றுமே பண்ணாத, அவமானப்படுத்தாத நான் சொன்னேன். உன்னை அவமானப்படுத்தாமல் நான் விட மாட்டேன், நீ தான் எனக்கு வேணும், உன் தோடு வேணாம், உனக்கு கம்மல் வேணாம்னு அவன் சொல்லிட்டான். வீட்டுக்கார நேரம் வந்து என்னை வந்து காப்பாற்ற வந்துட்டார். எவன்டான்னு சொல்லவும் காட்டு பக்கம் சோளக்காட்டுக்குள்ளே ஓடிட்டான். எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு உள்ளே வெளியே வாப்பா, நம்ம இன்னும் போக வேணாம், என் உயிர் தப்பிச்சதே பெரியாருன்ட்டு நாங்கள் வந்துட்டோம்.
அன்று சுப்புலட்சுமி காப்பாற்றப்பட்டாலும் ஊருக்குள் யாருக்கும் நிம்மதி இல்லை. சுப்புலட்சுமிக்கு நிகழ்ந்தது நமக்கும் நிகழ்ந்துவிடும் என பயந்திருக்கின்றனர். ஊரே ஒன்று கூடி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றனர். அப்போதும் எந்த பிரயோஜனமும் இல்லை.
அருப்புக்கோட்டைக்கெல்லாம் போனோம். அந்த பிள்ளை கூட போய் எங்களுக்கு ஏதாவது கேட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் மகளிர் ஸ்டேஷனுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கே போய் அங்கே பேட்டி கொடுத்தா அந்த பிள்ளைகிட்ட கேட்காத கேள்வியெல்லாம் எப்படி என்னென்ன ஆபாசமான கேள்வி கேட்கணுமோ அந்த கேள்வியெல்லாம் அந்த பிள்ளைய கேட்டு, நீ உன்னை என்னென்ன பண்ணா, என்ன எங்கெங்கே தொட்டான் அப்படின்னுலாம் கேட்டால் பொம்பளை பிள்ளைய எப்படி சொல்ல முடியும் அப்படின்னுலாம் ஆபாசமான கேள்வியெல்லாம் கேட்டு அந்த பிள்ளை அதை அவள் இப்போ குழந்தை இல்லாததுனால அவன் நான் என்னோடய உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அவள் எல்லாத்தையுமே சொன்னான்.
ஆ
கண்டிப்பாக நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம், நான் இவனை உள்ளே வச்சிருவோம் என்னென்னமோ தான் சொன்னாங்க.
செய்கிறோம் எடுக்கிறோன்னு தான் சொன்னாங்க.
நாங்கள் அருப்புக்கோட்டைக்கு 2 நாள் போனோம்.
3 மாதம் வச்சிருந்தோம், 3வது மாதத்துல அனுப்பி விட்டாங்க வெளியே.
பரளச்சி ஸ்டேஷனில் போய் ராத்திரியெல்லாம் கிடந்தோம்.
ஆ
எந்த ராத்திரியெல்லாம் கிடந்தோம், அங்கேயும் போனோம். யார் என்னன்னு இது நாள் வரைக்கும் ஒன்றும் இல்லை.
இப்போ 3 நாள் கஞ்சி தண்ணி எதுவும் இல்லாமல் அந்த செஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் திரியிறோம்.
3 மாதம் அவனை உள்ளே வச்சு வெளியே
வெளியே
ஒத்தையில தான்
விட்டுட்டாங்க.
விட்டாங்க.
காட்டு
நாங்கள் கேஸை கொடுத்தோம். அந்த கேஸு இன்னும் ஒன்றுமே எனக்கு கோர்ட்டில் எந்த இதுவுமே வரலை, இன்னமும் எந்த தீர்வும் எங்களுக்கு வரலை இன்னும்.
வசதியான படித்த மெட்ரோ சிட்டியில் வாழும் பெண்களுக்கு அநீதி நடக்கும் போது கொந்தளிக்கும் சமூக செயல்பாட்டாளர்களும் மீடியாக்களும் அரசும் கிராமத்தில் பாதிக்கப்படும் பெண்களின் வலியை உணர்வதே இல்லை. அதை அலட்சிய கண்ணோடே பார்க்கின்றனர். இதனாலேயே 3 மாதத்தில் வெளிவந்திருக்கிறார் அழகர். வெளிவந்தவர் ஊருக்குள் வந்து மிரட்டலும் விட்டிருக்கின்றார்.
அந்த கேஸை வாபஸ் வாங்கலைன்னா நான் இன்னொன்று ஏதாவது ஒன்று பண்ணத்தான் செய்வேன். என் பேரன் கொலை வெறியில் இருக்கேன், அவங்க வீட்டில் இருக்கிற பொம்பளை ஆளுகளாம் தான், பொம்பளை ஆளுக எல்லாம் உடந்தையாக தான் தெரியுது. இப்போ பார்த்தா நாங்கள் நல்லவங்கன்னு நம்பி தான் இருந்தோம். பக்கத்து ஊருக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம கூட பிறக்காத தம்பி மாதிரி தான் நாங்கள் நம்பி அப்படி ஒரு இதாக இருந்தோம். சரி, என்ன சின்ன பையன் தானே, என்ன செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அசால்ட்டாக விட்டுட்டோம்.
அழகர் என்ன செய்து விடுவான் என்று வெளியில் பேசிக்கொண்டாலும் உள்ளுக்குள் பயத்திலேயே இருந்திருக்கின்றனர். அழகர் மீது இருந்த அந்த பயத்தினால்தான் திருக்கார்த்திகையை ஒட்டிய இரவில் புஞ்சைக்காடே பதட்டத்தில் அல்லோலப்பட்டிருக்கிறது.
அதை பார்த்த கொடுமையை பார்த்தாலே நாங்கள் தாங்க முடியாது. அப்படி ஒரு கொடுமை எங்களுக்கு. அப்படி ஒரு கொடுமையாக ஒரு பொம்பளையால் இருக்கிற ஊரில், ஆம்பளையாலே இல்லாத வீட்டில் நாங்கள் பொம்பளையெல்லாம் இருந்து என்ன நாங்கள் பாவம் செஞ்சோம் அவங்களுக்கு? அவங்க உயிரோடு இருக்கவே கூடாது. சேர்ந்து 5 பேர் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 5 பேர் குடும்பமும் அழியணும், அவங்க மட்டும் அழிக்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அழியணும், அவங்க பெத்த தாய்களும் எல்லாருமே அழியணும். இப்படி பிள்ளைய பெற்றவன் உயிரோடு இருக்கணுமா?
விவசாயம் மட்டும்தான் ராணிசேதுபுரத்தின் ஒரே தொழில். ஆணும் பெண்ணுமாக எல்லா நேரமும் வயல்வெளியில்தான் இருப்பார்கள். கணவர் 7 வருடங்களுக்கு முன் இறந்து போயிருக்க தனி மனுஷியாக மண்ணை கிண்டி தன் 2 பிள்ளைகளை காப்பாற்றிக் கொண்டு வந்திருக்கிறார் சத்யபாமா. ஆண்கள் பருவம் செய்வது போல் பெண்கள் விவசாயம் இருக்காது என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆண்களுக்கு நிகராக வயலில் பாடுபட்டு நல்ல நிலைக்கு பயிர்களை கொண்டு வந்திருந்தார். இவரின் பாசிப்பயிர் காடு முழுவதும் விளைந்து கிடந்தது. இந்த வருடம் மகசூலை எடுத்து விடலாம் என்ற நம்பிக்கையில்தான் 15 நாட்களுக்கு முன் மகளுக்கு திருமணம் முடித்திருந்தார். மகளின் திருமண விருந்து கூட இன்னும் முடியவில்லை. அதற்குள் இன்னொரு விசேஷம் நடக்கிறது சத்யபாமா வீட்டில். திருமணத்தின் போது மகிழ்ந்த உறவுகளால் இந்த விசேஷத்தை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை.
மகளுக்கு கல்யாணம் முடிச்சு 10 நாள் ஆகுது. 10 நாள் தான் ஆகுது கல்யாணம் முடிச்சு. 2 பிள்ளைங்க. அப்போ அது தாயும் இல்லாமல் தகப்பனும் இல்லாமல் பிள்ளைங்க தெருவில் நிற்கிறேன் என்னைக்கு.
ஆ ஆ இப்போ.
அப்போ எப்படி இந்த ஊரில் இருக்க முடியும்?
மகனை படிக்க வைத்து வெளிநாட்டு வேலைக்கு அனுப்பியிருந்தார் சத்யபாமா. மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க நினைத்திருந்தார். இவரின் மகள் பிருந்தாவுக்கு முதல் திருமணமாகி கணவர் இறந்து போயிருக்க இரண்டாவது திருமணத்தை கஷ்டப்பட்டு நடத்தியிருந்தார். திருமண வேலைகளுக்காக அலைந்ததால் வயல்காட்டுக்கு அதிகம் போகாமல் இருந்தார். மகள் கணவர் வீட்டில் செட்டிலாகியிருக்க மீண்டும் எப்போதும் போல் காலையில் 7 மணிக்கே வயல்காட்டுக்கு கிளம்பியிருக்கிறார். யாரும் வந்தால் கொடுக்கும்படி வீட்டுச் சாவியை பக்கத்து வீட்டில் கொடுத்துச் சென்றிருக்கிறார்.
எங்களுக்கு கூடயே சேர்ந்தாப்புல நாங்கள் வேலை செஞ்சுட்டே திரிவோம். அன்னைக்கு ஒரு நாள் தான் அது தனியாக போய் பாவம் வேலை செஞ்சது. நாங்கள் எங்கள் புஞ்சைக்கு அவ காட்டுக்கு போயிட்டோம் சரின்னு சொல்லி நாங்கள் இருந்தோம். அன்னைக்கு தான் காட்டுக்கே போயிருக்காங்க.
ஊரிலிருந்து கொஞ்சம் தொலைவில் குளத்துகரை வண்டி மாட்டு தடம் கடந்து 10-15 வயல்களை தாண்டி இருக்கிறது சத்யபாமாவின் வயல்காடு.
அவசரத்திற்கு சத்தம் போட்டாலும் யாருக்கும் கேட்காது. அந்த வயல்காட்டிற்கு தனித்துச் சென்றிருக்கிறார் சத்யபாமா. எல்லா நாட்களும் வயல்காட்டுக்குச் சென்றால் மதியத்திற்குள் திரும்பி விடுபவர் அன்று நீண்ட நேரமாகியும் வீட்டுக்கு வரவில்லை. சாவி வாங்க வராததால் பக்கத்து வீட்டைச் சேர்ந்த சோலையம்மாவுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது.
காட்டுக்கு போயிட்டு வந்து 2 மணி வரைக்கும் காட்டில் இருந்து வந்து எனக்கு முன்னே காட்டுக்கு போயிடுச்சு. அப்போ நான் வந்து காட்டில் இருந்து வந்து இந்த பாப்பாவை காணுமே, 2 மணி ஆக போதும், நீ காணுமே, என்னன்னு தெரியலையே காணுமேன்னு சொல்லி நானும் 3-4 தடவை ஃபோன் போட்டேன். இந்த பாப்பாவுக்கு ஃபோன் போட்டால் ஃபோனை எடுக்கலை.
கணவரை இழந்த சத்யபாமா ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுடைய மகளை வளர்த்தாங்க. தனியா வயல்ல வேலை செஞ்சு அவங்களுடைய மகளுக்கு திருமணத்தையும் செஞ்சு வச்சாங்க. ஆனா முதல் திருமணம் சரியா அமையல. அதனால ரெண்டாவது திருமணத்தையும் செஞ்சு வச்சாங்க. மகளுக்கு திருமணமாகி 15 நாள் கூட ஆகல. அதுக்குள்ள சத்யபாமா கொடூர முறையில கொலை செய்யப்பட்டாங்க.
வயல்காட்டுக்குச் சென்றிருந்த மற்ற பெண்களெல்லாம் வந்திருக்க சத்யபாமாவை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. செய்வதறியாது திகைத்திருக்கின்றனர். ஏனெனில் இன்றைய தமிழக கிராமங்களின் அவல நிலையில்தான் இருக்கிறது ராணி சேதுபுரமும். பாம்படிக்க கூட ஆளில்லை என்று கிராமங்களில் சொல்லுவார்கள். ராணி சேதுபுரத்தில் படித்த இளைஞர்கள் எல்லோரும் விவசாயத்தில் இல்லை, நகரத்தில்தான் வாழ்கின்றனர்.
ஒரு 4 வீட்டுக்கு 2 பேர் இருக்கோம். அவங்க வீட்டுக்குள்ள இஞ்சி வந்து செய்யணும்னு செஞ்சால் நம்ம எங்கே நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்கள் பிள்ளைங்க பூரா அங்கிட்டு போய் இருக்காங்க, நாங்கள் என்ன செய்ய முடியும்?
மணி 3 ஆகிவிட்ட பின்னும் வயல்காட்டிற்குச் சென்ற சத்யபாமா திரும்பாமல் இருக்க ஊருக்குள் இருந்த ஒரு சில நபர்கள் சேர்ந்து தேடியிருக்கின்றனர். வயல்காட்டில் சத்யபாமாவின் செருப்பும் அவர் கொண்டு சென்ற தண்ணீர் பாட்டிலும் பறித்த பருப்பு நெத்து மூட்டையும் அப்படியே இருக்க சத்யபாமாவை மட்டும் காணவில்லை. நீண்ட நேரம் வயல்காடு முழுவதும் தேடி அலைந்திருக்கின்றனர்.
12 மணிக்கு காட்டிலேருந்து வந்துடும். வெயிலுக்கு வந்து அது நிற்காது. ஏன்னா 2 மணிக்கு வந்துருமா, 12க்கு வரும், இல்லை 2க்குள்ளே வந்துடும். ஆளை காணோம், விளக்கு வேறு ஏற்றணும், என்ன காலையில் போனது காணோம், சாவி வேறு கொடுத்ததை காணமேன்னு எங்கள் நாத்தனாட்டை வந்து சொல்லியிருக்கு. நாத்தனா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டு போனால் எல்லோரும் போய் பார்த்துருக்காங்க, தெரியல.
அந்த பிள்ளை கொண்டு போன சாமான் அங்கங்கே கிடந்தது. என்ன கொண்டு வச்ச தண்ணி பாட்டிலு பை எது எது கொண்டு போனதோ அங்கங்கே கிடந்தது. அப்போ நாங்கள் 4 பேர் போய் 3 பேர் பார்க்கையில் தட்டையில் நாங்களும் பாமா அந்த பிள்ளை பேர் சொல்லியே கத்துனோம். அப்போ பேருங்க எந்த இதுவுமே தெரியல.
மதியம் 3 மணிக்கு தேடத் தொடங்கியவர்கள் இருட்டிவிட்ட பின்னரும் தேடியிருக்கின்றனர். அப்போதும் அவரை பற்றி எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. அழகரும் ஊரில் காணாமல் போயிருந்தார். இதனால் ஏதோ விபரீதம் நடந்திருப்பதை உணர்ந்த மக்கள் சத்யபாமாவின் மகனையும் மகளையும் வரவழைத்து அருகில் உள்ள பரளச்சி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கின்றனர்.
எங்கள் அம்மாவை காணோன்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு 9 மணியை போல் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே வழக்கு பதிவு செய்கிறோம். உமன் மிஸ்ஸிங் பரளச்சி குற்ற எண் 114க்கு 19 அண்டர் செக்ஷன் வந்து உமன் மிஸ்ஸிங் போட்டு நாங்களும் போலீஸ் டீம் போய் அந்த ஏரியாவெலாம் தேடுறோம்.
பெண் காணாமல் போன புகாரால் அந்த காவல் நிலையம் இரவு நேரத்தில் சுறுசுறுப்பாகி இருக்கிறது. காவல்துறையின் அனைத்து பிரிவும் அந்த சிறு கிராமத்தை நோக்கி சென்றிருக்கிறது. இரவு நேரத்தின் கும்மிருட்டில் தேடுவது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. மக்காச்சோளம் வேறு ஆள் உயரத்தில் வளர்ந்திருக்க அந்த காட்டுக்குள் தேடவே முடியவில்லை.
10 வண்டி இருக்கும், மோட்ரு வண்டிகை கொண்டு போய் காடு தட்டைகள் எல்லாம் இருந்தவங்க பூரா சுற்றி சுற்றி பார்த்தா அந்த பிள்ளை எங்கேயுமே எங்களுக்கு தெரியலை. நாயும் உள்ளே போய் பார்த்தா அதுவும் ஒன்றும் தெரியல, ஆளே இருக்கிறது தெரியல.
நைட் ஒன் நைட்டாக போலீஸு, டாக் ஸ்குவாடு, எல்லா இன்ஸ்பெக்டர் எல்லாமே வந்து நைட்டு ஒரு 3 மணி வரைக்கும் சர்ச் பண்ணாங்க. சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிடைக்கல. கிடைக்கலன்னு திரும்ப காலையில் போய் பார்த்துக்கலாம், இனிமேல் தேட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப காலையிலே வந்தாங்க. எல்லாம் போலீஸு எல்லாமே வந்துட்டாங்க.
மறுநாள் அதிகாலையில் ஊர் மக்கள் மறுபடியும் தேடத் தொடங்கியிருக்கின்றனர். மகளுக்கு 15 நாட்களுக்கு முன் திருமணம் செய்து வைத்தவர் தற்கொலை செய்து கொண்டிருக்க வாய்ப்பில்லை என்று ஊரே பேசியது. சத்யபாமாவின் பொருட்கள் எல்லாம் அங்கேயே இருக்க அவர் வேறு எங்கும் சென்றிருக்க வாய்ப்பில்லை என்பதும் தெளிவானது. அழகர் மீது இருந்த பயம் மட்டுமே எல்லோருக்குள்ளும் இருந்தது. அவர்களின் பயத்தை ஊர்ஜிதப்படுத்துவது போல் சத்யபாமா வளர்த்த நாய் ஓரிடத்தில் போய் நின்றது. அது புதர் போல் வளர்ந்திருந்த சோளக்காட்டின் மையப்பகுதி.
நாங்கள் பார்த்துட்டு இருக்கையில அந்த நாய் போய் தான் அந்த இடத்துல நின்றுச்சு. நிற்கவுமே எங்கள் பிள்ளைய வந்து என்ன நாய் போய் அங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லி எங்கள் பிள்ளைய ஓடி போய் பார்க்கையில குழியை பறித்து அதில் படுக்க போட்டு மேலே வந்து அந்த புல்லுகளையெல்லாம் போட்டு மூடி வச்சுருந்தாங்க.
இந்த இடத்துல தான் பாடி இருந்த இடம்.
இந்த செடி இருக்குல்ல, இந்த செடியை இந்த அமல செடியை வச்சு தான் அவங்க மேலே மூடி இருந்தாங்க.
48 வயதை தாண்டிய ஒரு பெண்ணை யார் என்ன செய்யப் போகிறார்கள் என்று நினைத்த நிலையில் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார் சத்யபாமா. அந்த காட்சியை கண்டவர்கள் எல்லாம் அரண்டு போனார்கள்.
அந்த பாடியை நாங்கள் பார்க்குறப்ப எங்களுக்கு அந்தளவுக்கு இருந்துச்சு. அது அந்த ஆத்திரம், அந்த இது அவங்க பார்க்க பார்க்க வந்து அவ்வளோ கஷ்டம். அவங்கள பார்த்ததே வந்து எங்களால் சகிக்கவே முடியல அந்தளவுக்கு. அதுவும் ஒரு 48 வயசு சம்பவம் அந்தளவுக்கு பண்ணியிருக்கானுங்கன்னா அப்புறம் ஊரில் இருக்க சின்ன பசங்களுக்குலாம் என்ன பாதுகாப்பு இருக்குது?
மக்காச்சோள காட்டுக்குள் புற்களை கொண்டு மூடி வைக்கப்பட்டிருந்தது சத்யபாமாவின் உடல்.
கழுத்தில் கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் மிக அலங்கோலமாக கொலை செய்யப்பட்டிருந்த சத்யபாமாவின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர் காவல்துறையினர். மக்களின் சந்தேகத்தின்படி அழகரையும் சத்யபாமாவின் வயலுக்கு பக்கத்து வயல்காரரான சோலையப்பனையும் காவல்துறையினர் விசாரித்திருக்கின்றனர். அப்போதுதான் பல விஷயங்கள் வெளிவந்திருக்கின்றன.
ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக சந்திக்கும் போது அதை பார்க்குற இன்னொரு ஆணுக்கு அந்த பொண் ரொம்ப மோசமானவ, அவளை என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணம் வந்துடுது. இதில் படித்தவங்க, படிக்காதவங்க, நகரத்துக்காரங்க, கிராமத்துக்காரங்க எந்த வித்தியாசமும் இல்லை. நிறைய ஆண்களோட எண்ணம் இப்படி தான் இருக்கு.
மக்களின் சந்தேகத்தின்படி அழகரையும் சத்யபாமாவின் வயலுக்கு பக்கத்து வயல்காரரான சோலையப்பனையும் காவல்துறையினர் விசாரித்திருக்கின்றனர். அப்போதுதான் பல விஷயங்கள் வெளிவந்திருக்கின்றன.
அதில் வந்து சஸ்பெக்ட் பர்சன் அந்த கிராமத்தில் அழகர் சாமின்ட்டு அந்த பையனை சஸ்பெக்ட் பண்ணி சொன்னாங்க. அவனை தேடி வரனால சோலையப்பனையும் கூப்பிட்டு வந்து விசாரிக்கும்போது அவன் சோலையப்பன் இதில் வந்து இந்த மாதிரி நாங்கள் போயிட்டு அந்த பக்கத்து தோட்டம் அவன் பக்கத்தில் இந்த அம்மா அங்கே இருந்திருக்கு, இவங்க இப்போ போயிட்டு இவன் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறான். அந்த கொஞ்சம் அவங்களுக்குள்ளே ஏதோ பழக்கம், கொஞ்சம் ஏதாவது சுமூகமாக பேசிக்கிட்டு இருந்தாங்களா இல்லை எப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்றது அவன் சொல்கிறான்.
அழகரும் சோலையப்பனும் காவல்துறையில் கொடுத்த வாக்குமூலம் சில பத்திரிகைகளில் வந்தது. அது ராணி சேதுபுரத்து மக்களை அதிர்ச்சியடையச் செய்திருக்கிறது. பக்கத்து வயல்காரரான சோலையப்பனுடன் சத்யபாமாவுக்கு உறவு இருந்ததாகவும் அவர்கள் வயல்காட்டில் தனிமையில் சந்தித்ததாகவும் இதை அறிந்து கொண்ட அழகரும் அவனுடைய கூட்டாளிகளும் சம்பவத்தன்று தனிமையில் இருந்த அவர்களை மிரட்டினார்களாம். அழகர் கத்தியை காட்டி மிரட்டியதால் சோலையப்பன் பயந்து போனாராம். இதன் பின் அழகரும் அவனுடைய கூட்டாளிகளும் சேர்ந்து சத்யபாமாவை பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை வெளியில் சொல்லிவிடுவார் என்ற பயத்தில் சத்யபாமாவை கத்தியால் குத்தியதாக வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றனர்.
A1 Alagarsamy அவனுக்கு வந்து இந்த எம்ஓ தான், ஏதாவது காட்டில் தனியாக இருக்க வயசான லேடிஸு இந்த மாதிரி இதுகளை ஏற்கனவே 2 வழக்குகள் அவன் மேலே உள்ள அவங்க இன்னும் 2 கூட்டாளிகளும் சேர்ந்து போயிட்டு இவனும் சேர்ந்து 4 பேர் சேர்ந்து மாறி மாறி அந்த உமனை வந்து உடலுறவு கொண்டு திரும்ப வெளியே தெரிஞ்சால் நம்மளை வந்து ஊரில் பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டு இவன் A1 வச்சு இந்த கத்தியை வச்சு இந்த கழுத்தில் இந்த பார்ட்டில் குத்தி இறந்துடுறாங்க. இறந்தோடனே போட்டு ஆள் எஸ்கேப் ஆயிடுறாங்க.
இந்த வாக்குமூலத்தை முற்றிலும் மறுக்கின்றனர் ராணி சேதுபுரத்து மக்கள்.
நாங்கள் எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தோம், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான். இப்போ என்னென்னமோ ஆபாசமான கேள்வியெல்லாம் சொல்கிறானா. அப்போ பக்கத்து வீட்டுக்கு பக்கத்தில் விவசாயம் பண்ணுறதுக்கு நாங்கள் எப்படி ஒரு வண்டி டிராக்டரை கூப்பிட்டு தானே ஆகணும். நாங்கள் டிராக்டர் வச்சு எல்லாம் வச்சு விவசாயம் பண்ணவங்க தான், 10 பேர் வேலை பார்த்தவங்க தான் எங்கள் வீட்டில். இப்போ எங்கள் ஆம்பளை இல்லாதனால எல்லாமே டிராக்டர்லாம் விற்றுட்டோம். இப்போ அடுத்தவங்களாம் டிராக்டரை கூப்பிடணும்ல, கூப்பிட்டா அவனுக்கு ஒரு ஃபோன் போட வேண்டியது இருக்குது, அவனை கூப்பிட வேண்டியது இருக்குது, எல்லாம் செய்ய வேண்டியது இருக்கும். எனக்கு ஃபோன் போட்டுச்சு அந்த அம்மா, என்னென்னமோ வார்த்தையெல்லாம் பேசியிருக்கான்.
கொலையும் செய்துவிட்டு சத்யபாமாவின் மேல் பழியும் போடுவதாக ஆத்திரப்படுகின்றனர் மக்கள். அவர்கள் சொல்வதுபடியே சத்யபாமாவை கொன்றவர்கள் சோலையப்பனை கொல்லாமல் விட்டதற்கு என்ன காரணம்? அவர் வெளியில் சொல்ல மாட்டாரா? ஏற்கனவே ஆட்களே இல்லாமல் தனிமையில் இருக்கும் ஊர் மக்களுக்கு இந்த சம்பவம் பெரும் பயத்தை வரவழைத்திருக்கிறது. தங்களுக்கான நீதி மறுக்கப்படுவதாக பெரும் கோபம் கொள்கின்றனர்.
அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணால் தான் நாங்கள் இங்கே இருக்க முடியும், இல்லைன்னா ஊரை விட்டு
இருக்கும், இல்லாட்டா இருக்க முடியாது, இருக்க
இருக்க முடியாது. நாங்கள்
காலி பண்ணி தான் போக
முடியாது.
இந்த ஊரை விட்டு கிளம்ப வேண்டியது.
முடியும். நீங்கள் பார்த்து செஞ்சால் செய்யுங்க,
அவங்க 4 பேரையுமே சூட்டங்கி
செய்யுங்க.
இல்லைன்னா எங்கள்
நடத்தணும்.
ஷூட்டிங் பண்ணண்டா, ஷூட்டிங் பண்ணாதான் நாங்கள் இது ஆக முடியும், இருக்க முடியும் இங்கே.
பிள்ளைகளை செய்யட்டும். எப்படியோ நாங்கள் இங்கே இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை, எங்களை வச்சு வைக்கவும் மாட்டாங்க.
இல்லை,
ஆமாம்,
4 பேருமே சூட்டங்கி பண்ணணும்.
ஆமாம்,
அந்த பிள்ளையை இப்படி செஞ்ச பிறகு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
அவங்க 4 வீட்டுக்காரவையும் கிளப்பணும்.
கலப்பணும்,
வீட்டுக்கார பொம்பளை கிம்பளை எல்லாத்தையும்
ஒத்தையால் நாங்கள்
அப்படின்னு தான் இந்த
சேர்ந்துதே.
என்ன செய்ய முடியும்?
ஊரில் நாங்கள்
இருக்க முடியாது,
நாங்கள் இருக்கிறதுல
இருக்கலாம்,
இருக்கவே முடியாது.
இருக்கவே முடியாது.
இல்லாட்டா இருக்க முடியாது.
அன்றைய நிகழ்வின் பயத்தினால் இன்று வரை எந்த பெண்களும் காட்டுப்பக்கம் செல்லவே இல்லை. இந்த பயம் ராணிசேதுபுரத்தை சுற்றியிருக்கும் கிராமங்களைத் தாண்டி திருச்சுழி வரை நீடிக்கிறது. கிராமங்களின் ஒரே வாழ்வாதாரம் விவசாயம் மட்டுமே. அந்த விவசாயக் காட்டுக்குச் செல்லக்கூட மக்கள் பயப்படுகின்றனர் என்றால் அவர்கள் எங்குதான் போவார்கள்? நகரத்துப் பெண்களுக்கு கிடைக்கும் நீதி இந்த எளிய கிராமத்துப் பெண்களுக்கும் கிடைக்கட்டும்.
வட இந்தியாவில தான் இந்த கூட்டு பலாத்காரத்தை பத்தி அடிக்கடி செய்திகள்ல வருது. தமிழகத்துல பாலியல் குற்றங்களே குறைவா இருந்தது, கூட்டு பலாத்காரம் அதை விட குறைவா இருந்தது. ஆனா இன்னைக்கு அது நிறைய நடக்க தொடங்கியிருக்கு. நம்ம எங்கேயோ நம்ம குடும்ப வாழ்வியலிருந்து தமிழ் அறத்திலிருந்து விலகி போறோம்னு தோணுது. தமிழகத்துல அறம் பிறழும் போதெல்லாம் எழுத்தாளர்கள் தான் எழுதி எழுதி அதை சரி செஞ்சிருக்காங்க. இப்போவும் அவங்க தான் இதை அதிகமாக கவனிக்கணும்னு தோணுது. மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை.